தேவனுக்கு கொடுக்கிற பழக்கம் எப்படி வரணும் தெரியுமா? கேட்கறாங்கன்னு கொடுக்க கூடாது, அவங்க கொடுக்கறாங்கன்னு நான் கொடுக்க கூடாது, அவங்க கொடுத்தாங்க நான் கொடுக்கணும்னா தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு கொடுக்க கூடாது, என் பேரை படிக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்க கூடாது. எதுக்காக கொடுக்கணுமா? தேவன் மேல் வைத்திருக்கிற வாஞ்சை, என் கர்த்தருக்காக, என் கர்த்தருக்காக, என் பரலோக தேவனுடைய வேலைக்காக, என் கர்த்தருடைய சபைக்காக நான் கொடுப்பேன். மனிதனுக்காக கொடுக்க கூடாது, ஊழியக்காரனுக்காக கொடுக்க கூடாது. ஊழியக்கார பெரிய ஊழியக்காரர் வந்தா பெரிய காணிக்க, சின்ன ஊழியக்காரர் வந்தா சின்ன காணிக்க. இவர் ஏழை ஊழியக்காரர், இவருக்கு யாரும் இல்லை, இவருக்கு கொடுக்கலாம், அவருக்கு கொடுக்கலாம். நாம யார் மேலேயும் பரிதாபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஊழியக்காரனை அழைத்தவர் கர்த்தர். அல்லேலூயா. ஊழியக்காரனை போஷிக்கிறவர் அவர்தான். அவர் கஞ்சி ஊத்தினாலும் குடிக்கிறதுக்கு ரெடி ஊழியக்காரன். அவர் பிரியாணி போட்டாலும் சாப்பிட ரெடி. நாம பரிதாபப்பட தேவையில்லை. நாம எதுக்காக கொடுக்கணும்? கர்த்தர் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையினால்.